திரு பாலகுமாரன் அவர்களின் உடையார் பாகம் 2. இளவரசர் வந்ததும் குதிரையில் ஏறி முன்னும் பின்னுமாக அணிவகுத்து அவரை கோட்டைக்கு அழைத்து போக காத்திருந்தார்கள். தெற்கு பகுதி கோட்டை வாசல் அடைக்கப்பட்டு விட்டது. அவசியமானாலொழிய திட்டை வாசல் திறந்து எவரையும் அனுமதிக்க வேண்டாம் என்றும் சொல்லப்பட்டது. இளவரசர் வருவதை கேட்டு பாண்டிய தேசத்திலிருந்து எவரேனும் உள்ளே வரக்கூடும் என்பதால் அங்கு கட்டுக்காவல் அதிகம் இருந்தது. ஒருவேளை இளவரசர் உள்ளே நுழைந்ததும் கிழக்கு பக்கமாகவே போய் நிசும்ப சூதனியை தரிசித்துவிட்டு பிறகு கோட்டைக்கு வரலாம் என்பதால் அந்த பாதையும் செப்பனிடப்பட்டது. அங்கும் குதிரை வீரர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டார்கள். பூ மாலைகளோடு அர்ச்சகர்கள் அங்கு காத்திருந்தனர். கோவில் பணிக்கு என்று அழைத்து வந்த தேவரடியார்களை வாசலில் வந்து நிற்கச் சொல்லட்டுமா? ஒரு உபசேனாதிபதி கேட்க கிருஷ்ணன் ராமரான பிரம்மராயர் சிறிது நேரம் யோசித்தார். இல்லை, கோவில் பணியை பார்ப்பதற்கான் இளவரசர் இங்கு வருகிறார். கோவில் பணிக்கு உண்டானவரை கோவில் பணியை செய்யச் சொல். தேவரடியார்களையும் இங்கு கல் தூக்கி கொண்டு வந்த மற்ற தேசத்து வீரர்களையும் நாம் வரவேற்பதில் கலப்பதில் அர்த்தமில்லை. அவர்கள் விரும்பினாலும் வர வேண்டாம் என்று சொல். அவர்களை நோக்கி இளவரசர் வருவார் என்று தெரிவி. முன்னைவிட மும்முரமாக வேலை செய்யச் சொல். இளவரசரின் வருகை மாமன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு தெரிந்துவிட்டதா? என்ன செய்து கொண்டே இருக்கிறார் அவர் என்று விசாரித்தார். அரண்மனைக்கு அதிகாரிச்சிகள் மூலமாக தகவல் போய்விட்டது. ஆனால் உள்ளிருந்து தகவல் வரவில்லை. பஞ்சவன் மாதேவியிடம் தகவல் சொல்ல நல்லது என்று பதில் சொல்லி அனுப்பினாராம். அரசர் வெளியே வந்து வரவேற்பாரா அல்லது இளவரசர் அரண்மனைக்கு போக வேண்டுமா? எதுவும் தெரியவில்லை. அது குறித்து நீங்கள் விசாரித்த தகவல் தெரிவித்தால் நன்றாக இருக்கும். ஒருவேளை வாசலில் நின்று எங்கே அரசர் என்று கேட்டால் பதில் சொல்ல எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டுமல்லவா? அரசரை பற்றி எதுவும் தெரியவில்லை என்று சொன்னால் இளவரசர் கோபித்துக் கொள்வார், கடுமையான வார்த்தைகளை சொல்லுவார். எனவே தயவு செய்து அரசருடைய நிலைமையை எங்களுக்கு தெரிவிக்க வேண்டுகின்றேன். ஒரு உபசேனாதிபதி பதட்டத்துடன் பேசினான். உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம். இளவரசரை வாசலில் நின்று நான் வரவேற்கின்றேன். எங்களுக்கும் சந்தோஷம்தான். ஆனால் இளவரசர் உங்களை நோக்கி வந்து உங்களிடம்தான் பேசுவார் என்று சொல்ல முடியாது. யார் பேசுவதற்காக தயாராக நிற்கிறாரோ அவரை ஒதுக்கிவிட்டு யார் ஒதுங்கி நிற்கிறாரோ அவர்களை முன்னே அழைத்து விவரம் கேட்பதுதான் இளவரசருடைய இயல்பு. படைகள் வரிசையாக நிற்கும் பொழுது அதை பார்வையிட்டுக் கொண்டே வருகின்ற இளவரசர் சட்டென்று படையில் கடைசியில் நிற்கின்ற ஒருவனை கூப்பிட்டு அவனை கத்தியை சுழற்றச் சொல்வார், ஈட்டியை எறியச் சொல்வார், வில் வளைத்து நாணேற்றச் சொல்வார். அவனால் முடியாவிட்டால் இதுதான் படை நடத்துகிற லட்சணமா என்று உபசேனாதிபதியை கன்னத்தில் அறைவார். எந்த நேரத்தில் இளவரசர் எதை செய்வார், யாரை விசாரிப்பார் என்று சொல்வதற்கே இல்லை. எனவே உபசேனாதிபதி என்று பட்டம் மாட்டிக்கொண்டிருக்கின்ற நான் அவர் கேள்வி கேட்டால் பதில் சொல்கின்ற ஒரு நிலையில் இருக்க வேண்டும் என்பதால் தான் உங்களிடம் வற்புறுத்தி கேட்கின்றேன். மன்னர் எப்பொழுது வருவார்?
அந்த கேள்வி என்னிடமும் கேள்வியாகத்தான் இருக்கிறது, பதில்தான் இல்லை. எதனால் அரண்மனை மௌனமாக இருக்கிறது என்று புரியவில்லை. இளவரசர் வருவது அரசருக்கு பிடிக்கவில்லையா அல்லது வேறு யாருக்கேனும் பிடிக்கவில்லையா என்ற சந்தேகம் வருகிறது. இதற்கு மேல் உன்னிடம் பேச விருப்பமில்லை. நீயும் இது பற்றி பேச வேண்டாம். எனக்கு தகவல் தெரிந்த சில நொடிகளில் உனக்கும் தகவல் தெரியும். என் மாளிகைக்கு எதிர்ப்புறமிருந்து எவரும் அறியாத வண்ணம் காவல் காத்து வா. எதிர்பக்க மாளிகையில் நீ மறைந்திருந்தாலும் எனக்கு ஆட்சேபனை இல்லை. எவரேனும் தடுத்தால் என் பெயரை சொல். கிருஷ்ணராமரான பிரம்மராயர் அந்த உபசேனாதிபதியை அனுப்பிவிட்டு மாளிகையின் வெளிப்புற நடையில் முன்னும் பின்னும் அலைந்தார். ஏன் அரசருடைய இருப்பிடத்தை எந்த தகவலும் வரவில்லை? இளவரசர் வருகிறார் என்றதும் ஒரு குதூகலம், ஒரு சந்தோஷம் நிரம்பியிருக்கும் என்று நினைத்தேனே. ஏதேனும் பிணக்கா? தந்தைக்கும் மகனுக்கும் ஆகாது போய்விட்டதா? அல்லது தந்தையை கண்டிப்பதற்காக மகன் வருகிறார் என்று மாளிகையில் உள்ளவர்கள் நினைத்து விட்டார்களா? தென்னாடுடைய சிவனுக்கு அற்புதமாக கோவில் எழுப்புகின்ற காரியத்தை யார் தடுக்க முடியும்? எவருக்கு தடுக்க மனம் வரும்? இளவரசர் சிவனருட்செல்வராயிற்றே. அத்தை குந்தவையின் மடியில் அமர்ந்து அடியார்களின் கதைகளை கேட்டவராயிற்றே. சிவன் கோவில்களுக்கு சிலைகள் வழங்க பல பேர் முன் வருவார்கள். நான் வாத்தியங்கள் வழங்க ஆசைப்படுகின்றேன். குறிப்பாய் காண்டாமணியையும் பெரிய முரசும் எக்காளமும் எப்பொழுதும் எல்லா கோயிலிலும் என்னுடைய கொடையாக இருக்க வேண்டும் என்று வாய்விட்டு சொன்னவராயிற்றே இளவரசர். அதை நிறைவேற்றியும் ஆயிற்றவரே. எவரும் கேட்காமலேயே இருக்கிறதா என்று விசாரிக்காமல் எல்லா கோவில்களுக்கும் பித்தளையால் எக்காளமும் தோலில் இழுத்து கட்டிய பலாமரத்து முரசும் முழங்கை அகலமுள்ள வெண்கல மணியையும் அவர் பெயர் பொறித்து போயிருக்கின்றதே. இதே ஆரவாரத்தோடுதான் இளவரசரும் இருக்கிறார் என்பது மறுக்கப்பட முடியாத உண்மை. உரத்த குரலில் பேச்சு, பெரிதான சிரிப்பு, கூடுதலான அதட்டல், சற்று மிகையான கோபம், பேச்சில் சற்று எதிர்ப்பு காட்டினாலும் ஏன், எதற்கு, எவ்விதம் என்று நூற்றுக்கணக்கான கேள்விகளால் துளைத்து எடுத்து தன்னுடைய பக்கம் சரியென்று நிரூபிக்க துடிக்கின்ற வேகம், வயதின் காரணமாக உண்டான துடிப்பு என்று ஆரம்பத்தில் சொல்லப்பட்டாலும் 30 அகவையை நெருங்கி கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் கூட இளவரசர் ராஜேந்திரரால் அமைதியாக இருக்க முடிவதில்லை. கோபம் இல்லாமல் பேச முடிவதில்லை. விசாரித்து வந்த ஒற்றர்கள் வேறு விதமாக சொல்கிறார்கள். இளவரசருக்கு அருகே உள்ளவர்கள் தூண்டி விடுகிறார்கள். இன்னும் எத்தனை காலத்திற்கு நீங்கள் இளவரசர் மீசை நரைத்து ஆசை நரைத்து போன பின் தான் அரசராக வருவீர்களா? அதற்கு முன்பு உங்களுக்கு அந்த பதவி கிடைக்காதா என்றெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார்களாம். சேனாதிபதிகளோடு உற்சாகமாக மது அருந்துகின்ற பொழுது அரசே என்று கூப்பிடுகின்றாராம். நீங்கள் ஏன் இன்னும் அரசராகவில்லை என்று மனைவியரும் குழந்தைகளும் கேட்கின்ற பொழுது ராஜேந்திர சோழர் மௌனமாக இருந்து விடுகிறாராம். எப்பொழுதும் சோழ தேசத்திற்கு உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர்தான் மன்னர் என்று வேறு சொல்லுகிறாராம். போன மாதம் ஒரு குழந்தையின் பிறந்த நாள் விழாவில் இந்த விதமே கேள்வி எழுந்த பொழுது, நான் சீக்கிரம் இறந்து விடுவேனடா, போரில் வீரமரணம் அடைந்து விடுவேன், அதற்காகத்தான் என்னை அரசராக மாற்றாமல் வைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
என்னை விட நல்ல அரசரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல அரண்மனை மொத்தமுமே அலறிவிட்டதாம். சேனாதிபதிகள் சிலர் வாளை உருவி சுயமாய் சிரச்சேதம் செய்து கொள்ளக்கூட துணிந்து விட்டார்களாம். சகலரையும் ராஜேந்திர சோழரின் மனைவியர்கள் தடுத்து அமைதியாக இருக்கும்படி சொல்லி கணவரின் மனது மாற தேவார திருவாசகங்களை பாடினார்களாம். நம்பியாண்டார் நம்பிக்கு ஓலை அனுப்பி அவரை வரச் செய்து அரசரோடு பேச வைத்தார்களாம். சிவனருட்செல்வர் நம்பியாண்டார் நம்பியின் உதவியால் சோழ தேசத்தின் ஒற்றன் பிரம்மராயருக்கு மிகவும் நெருக்கமானவன். இளவரசர் ராஜேந்திரனின் மனநிலை கவலைக்கிடமாயிருக்கின்றதும் அடிக்கடி தனிமையில் இருக்கிறார் என்றும் அவனால் அவருக்கு சொல்லப்பட்டது. மாமன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரும் ஆள் வைத்து இதை அறிந்திருப்பார் போல. இளவரசர் ராஜேந்திரனை பற்றி செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றனவா என்று போன மாதம் விசாரித்துவிட்டு கூர்மையாக பிரம்மராயரை உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் பார்த்தார். பிரம்மராயர் பதில் சொல்லாமல் போகவே மெல்ல சிரித்துவிட்டு எனக்கு வந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லிவிட்டு போனார். உனக்கும் செய்திகள் வந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும் என்று அந்த புன்னகை சொல்லாமல் சொல்லியது. ஒருவேளை தனக்கு தெரியாத செய்திகள் ஏதேனும் மௌனமாக கோபத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன என்று சொல்லிவிட்டு போனார். அவர் வீட்டு மாளிகையில் இருந்து பார்த்தால் மன்னரின் வாசல் தெரியும், மேல் மாடம் தெரியும், மேல் மாடத்திற்கும் மேலே இருக்கின்ற காவல் தளத்திலுள்ள கொம்பு ஊதுவன் நிற்பதும் தெரியும். வலது பக்க காவல் மண்டபத்திலும் இடது பக்க காவல் மண்டபத்தில் இருக்கும் காவலர்கள் அரண்மனையை பார்த்து கொண்டிருப்பதும் தெரியும். அவர்கள் பரபரப்பு அடைந்தால் அரசர் அல்லது பஞ்சவன் மாதேவி வெளியே வந்து விட்டார் என்று அர்த்தம். அந்த பரபரப்பின் வேகத்தை வைத்துக்கொண்டு வந்தது அரசரா பஞ்சவன் மாதேவியா என்பது கூட அறிந்து கொள்ள முடியும். இதோ ஒரு வீரன் வேகமாக அசைகிறான், எக்காளத்தை எடுக்கிறான், உயர்த்தி பிடிக்கிறான், வாயில் வைக்கிறான், முழு பலத்தோடு ஊதுகிறான். அரசர் கிளம்பிவிட்டார். உள்ளே இருக்கின்ற குதிரைகளும் வீரர்களும் உரத்த குரலில் அலைவது உணர முடிகிறது. கிருஷ்ணன் ராமரான பிரம்மராயர் பரபரத்தார். அவருடைய மெய்க்காவல் வீரர்கள் துரிதமாக செயல்பட்டனர். அவருடைய கருப்பு நிற குதிரைகள் பூட்டிய சிறு தேரை வாசல் பக்கம் வைத்தார்கள். பல்லக்கு தூக்கிகள் பல்லக்குக்கு அருகே தயாராக நின்றார்கள். இன்னும் 2 மெய்க்காப்பாளர்கள் குதிரையில் ஏறி கொண்டார்கள். உத்தரவிற்காக காத்து கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் அதிகாரிச்சிகளாக பணிபுரிகின்ற 3 பெண்களும் வீட்டின் பின்புறம் இருந்து வாசலுக்கு வந்தார்கள். என்ன உத்தரவு என்பது போல் பார்த்தார்கள். மன்னர் வாசலை தாண்டும் பொழுது என்னை பார்த்துவிட்டு நிற்பார், பார்க்காமல் போக மாட்டார். அப்பொழுது எனக்கு என்ன உத்தரவிடப்படுகிறதோ அதற்கு ஏற்ப உங்களுக்கும் உத்தரவுகள் வரும். எதற்கும் எல்லாவற்றிற்கும் தயாராக இருங்கள் என்று குரல் கொடுத்தார். இறங்கி தோட்டத்து மண்ணில் கால் வைத்து நடந்து வாசல் பக்கம் போய் நின்றார். அவர் வீட்டு வாசலிலும் நன்கு தெளிக்கப்பட்டு இருந்தது. கோலங்கள் போடப்பட்டு இருந்தன.
மாவிலைகளாலும் தென்னந்தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. வண்ணக்கொடிகள் வீட்டின் இரண்டு புறமும் கம்பு நட்டு பறக்கவிட சற்று தூக்கலாகவே அவர் வீட்டு அலங்காரம் இருந்தது. கோட்டை கதவுகள் பளீரென்று திறந்தன. கருப்பு தலைப்பாகை அணிந்த உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் ஆபத்து உதவிகள் முன்னே கிளம்பினர். உரத்த குரலில் சவுக்காலும் பிரம்பாலும் சப்தங்களை ஏற்படுத்தி வாசலில் நின்ற ஜனங்களை வெளியே நிற்கச் சொன்னார்கள். ஆபத்து உதவிகள் வந்த பிறகு 6 கொடிகள் அணிவகுத்து வந்தன. பேரிகைகளும் டமாரங்களும் எக்காளங்களும் குழல்களும் ஏந்தி வீரர்கள் குதிரைகளில் வந்தனர். பட்டத்து யானை வந்தது. அந்த யானையின் மீது வெறும் குடை மட்டுமே இருந்தது. யானை கடந்த பிறகு மறுபடி ஆபத்து உதவிகள் படை வந்தது. அவர்கள் மிக கவனமாக சாலையோரம் நின்ற மக்களை பார்த்தார்கள். உப்பரிகையை பார்த்தார்கள். ஒரு குதிரை வீரன் கிருஷ்ணன் ராமரான பிரம்மராயருக்கு வணக்கம் சொல்லி அவர் மாளிகைக்குள் வேகமாக நுழைந்தான். அங்கு உள்ளவர்களை உற்று பார்த்தான். தலையசைத்து மறுபடியும் அதே வேகத்தில் வெளியேறினான். ஆபத்து உதவிகளுக்கு எங்கு வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் எவரை வேண்டுமானாலும் சோதனை போடுகின்ற உரிமை இருந்தது. சில சமயம் வேண்டுமென்றே அவர்கள் அரண்மனையை தலைகீழாக புரட்டி போட்டு சோதனை செய்வதும் உண்டு. ஆதித்த கரிகாலனின் இறப்புக்கு பிறகு அரச குடும்பத்தினரின் பாதுகாப்பு மிகவும் பலமாக்கப்பட்டு விட்டது. ஆபத்து உதவிகளுக்கு மிகப்பெரிய அதிகாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. சில சமயம் இந்த அதிகாரத்தை அவர்கள் அத்துமீறியும் செயல்படுத்தினர். மக்களுக்கு அது கோபத்தை சம்பாதித்து கொண்டது. அப்படி மக்களுக்கு கோபம் ஏற்படும் பொழுதெல்லாம் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் முன்னிருந்து சமாதானப்படுத்தினார். எனக்காக செய்கிறார்கள், மன்னித்து விடுங்கள் என்று சொன்னார். பாண்டியர்களுடைய ஆபத்து நீங்கவில்லையே என்று அடிக்குரலில் முணுமுணுத்தார். மக்கள் புரிந்து கொண்டு சரி என்று தலையசைத்தனர். ஆபத்து உதவிகள் போன பிறகு கட்டியக்காரர்கள் வந்தனர். அரசருக்கு உதவியாக இருக்கின்ற ஆலோசனை சொல்லுகின்ற அதிகாரிகளும் உபசேனாதிபதிகளும் ஆரவாரமாக உடையணிந்து மிக சிறப்பாக குதிரைகளில் வலம் வந்தனர். அரசர் ஒரு சிறு தேரில் பஞ்சவன் மாதேவியை அருகே அமர்த்தி கொண்டு அவரே தேரை ஓட்டி கொண்டு வந்தார். அவருக்கு பக்கவாட்டிலும் பின்னும் ஆபத்து உதவி பதவிகள் மீண்டும் தொடர்ந்து வந்தன. மீண்டும் குறுக்கீடுகளும் வந்தன. அவற்றை தாண்டி அரண்மனை அதிகாரிச்சிகள் குதிரைகளில் மிடுக்காக பயணம் செய்து அரசரையே பார்த்தபடி வந்தனர். அதற்கு பிறகு அரச குடும்பத்தினரும் அவர்களுக்கு பாதுகாப்பாக மெய்க்காவல் வீரர்களும் வந்தனர். அரசர் குதிரையை பிடித்து இழுத்து பிரம்மராயரின் வீட்டு வாசலில் நின்றார். அரசருடைய தேருக்கு வெகு அருகாமையில் அவருடைய பட்டத்து குதிரையில் இன்னொரு ஆள் குதிரையின் மீது அமர்ந்து இறுகி பிடித்து கொள்ள கோணலாய் நடை போட்டு வந்தது. தேரோடு குதிரையும் வருவதை பார்த்து பிரம்மராயர் தன்னுடைய ஆளுக்கு சமிக்கை செய்தார். குதிரை கொண்டு வா என்றார். அவருடைய குதிரை இன்னும் சிறிது தூரம் நகர்ந்து வாசல் விளிம்பில் நின்றது. நான் ஒரு தந்திரம் செய்ய போகிறேன். அரசர் தேரிலிருந்து கீழே இறங்கினார். தெற்கு நோக்கி கோயில் கட்டும் இடம் நோக்கி இந்த ஊர்வலத்தை நடத்தப் போகிறேன். பிறகு சட்டென்று ஊர்வலத்திலிருந்து பிரிந்து குதிரை ஏறி ராஜேந்திரனை வரவேற்க நேரே போகப் போகிறேன்.
தனியாக பேச பிரியப்படுகிறீர்களா? பிரம்மராயர் கேட்க ஆம் என்று உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் தலையசைத்தார். நீங்கள் இளவரசர் ராஜேந்திரனுடன் தனியாக பேச பிரியப்படுவதால் ஊர்வலத்தை நிசும்பசூதனி கோவில் வழியாக போக கட்டளையிடுங்கள். அந்த தெரு குறுகலானது. அதன் வழியே போகும் பொழுது காசுகளை இறைக்கச் சொல்லிவிடுங்கள். காசுகளை இறைக்கும் பொழுது ஜனங்கள் தடுமாறுவார்கள். சில சமயம் வீரர்களும் காசுகளை பொறுக்க குனிவார்கள். அப்பொழுது நாம் நகர்ந்து விடலாம், பிரம்மராயர் சொன்னார். நீங்கள் வருவதாய் முடிவு செய்து விட்டீர்களா? உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கேட்டார். உங்களை மட்டும் தனியாக அனுப்ப ஒரு நாளும் என் மனம் ஒப்பாது. ஆனால் ஒரு கேள்வி, எதற்காக அடிக்கடி இப்படி தனியே போகிறீர்கள் என்று மக்களிடையே பேச்சு எழும். சோழ அரசியல் சூழ்ச்சிகள் மிகுந்ததாக இருக்கிறது. காரணம் என்ன? இன்னும் போர் வருமா என்ற கேள்வி எழும். இது தேவைதானா என்று விரைவில் முடிவு செய்து கொள்ளுங்கள். ராஜேந்திரன் கோபமாக இருப்பதாக கேள்விப்பட்டேன். சமாதானம் செய்ய வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? இளவரசர் உங்கள் மீது கோபமாக இருக்கிறாரா? ஆம். எதை குறித்த கோபம்? இன்னும் நான் அரச பதவியில் ஒட்டி கொண்டிருக்கின்றேனே என்பதால் கூட இருக்கலாம். நாராயணா, என்ன சொல் இது? உங்களை உயிருக்கு உயிராக நேசிக்கின்ற இளவரசராய் இப்படி நினைப்பார்? எந்த துரோகி இப்படி சொன்னது? குரலை உயர்த்தாமல் கிருஷ்ணன் ராமன் ஆன பிரம்மராயர் கோபப்பட்டார். சற்று முன் வந்த தகவல்கள் இதை உறுதிப்படுத்துகின்றன. திருவொற்றியூரிலிருந்து பல்வேறு விதமான செய்திகள் என்னை எட்டி இருக்கின்றன. அப்படியானால் அவரை சமாதானப்படுத்த உங்களை விட பஞ்சவன் மாதேவி அல்லவா பொருத்தமானவர்? நீங்களும் வேகப்பட்டு இளவரசரும் வேகப்பட்டால் பிரச்சனை பெரிதாகிவிடும் அல்லவா? என்ன கோபம் என்று தெரிந்து கொள்வதற்கு, இளவரசர் வாயிலிருந்தே வெளிப்படுத்துவதற்கு பஞ்சவன் மாதேவிதான் உதவி செய்ய முடியும். அவர்களை அனுப்புங்கள். அவர்களோடு நீங்களும் போகிறீர்களா? அது எனக்கு உதவியாக இருக்கும். நிச்சயமாக செய்கிறேன். என்னுடைய வெள்ளை குதிரை என்னை தவிர பஞ்சவன் மாதேவிக்குத்தான் கட்டுப்படும். எனவே மெய்க்காவல் வீரர்கள் 3 பேருடனும் பஞ்சவன் மாதேவியை அழைத்து கொண்டு நிசும்பசூதனியின் கோயிலை தாண்டி வடக்கே திரும்பி இளவரசை வழியிலேயே மடக்கி மனம் திறந்து பேசிவிட்டு வாருங்கள். உத்தரவு. பிரம்மராயர் கை கட்டினார். பிரம்மராயரே, மிகப்பெரிய காரியத்தை இறைவன் அருளால் ஆரம்பித்திருக்கின்றேன். இதை சீராக முடிக்க வேண்டுமென்றால் இளவரசன் ராஜேந்திர சோழன் இல்லாமல் முடியாது. இதை நீங்களும் புரிந்து கொண்டு அவனுக்கும் புரிய வையுங்கள். ஒரு கட்டளை போல் லேசான கசப்போடு அவர் பேச பிரம்மராய உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை உற்று பார்த்தார். என் வேலையின் பளு, என் வேலையின் முக்கியத்துவம் உனக்கு புரியவில்லை என்பது போல் ஒரு பார்வை மன்னரிடமிருந்து பிரம்மராயரை நோக்கி குத்தியது. கையில் பிடித்திருந்த சேனக்கயிற்றை சொடுக்க குதிரை தேரை இழுத்து கொண்டு முன்னேறியது. பிரம்மராயர் சட்டென்று தன் குதிரைக்கு தாவிக்கொண்டார். அடுத்த கால் நாழிகைக்கும் குறைவான நேரத்தில் அவருடைய கருப்பு புரவியும் அரசரது வெள்ளை புரவியும் பஞ்சவன் மாதேவியோடு வடக்கு நோக்கி வயல்களின் ஊடே பாய்ந்து போய்க் கொண்டிருந்தன. பின்னால் 3 மெய்க்காவல் வீரர்கள் அவர்களுக்கு நல்ல இடைவெளி விட்டு தொடர்ந்தனர்.
இந்த நேரத்தில் தஞ்சைக்கு இளவரசர் வருகை பல பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடும் என்ற உணர்வு பிரம்மராயருக்கு தோன்றியது. அதில் முதல் பிரச்சனை, கோவில் கட்ட இனி என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது என்று இளவரசர் சொல்வதாகவும் இருக்கலாம் என்ற எண்ணம் கூட வந்தது. அந்த 6 வீரர்களும் மேலை சாளுக்கியத்தை சேர்ந்தவர்கள். காவிரி பரந்து மிக வேகமாக பாறைகளுக்கு நடுவே சுழன்று ஓடும் ஊர்களைச் சேர்ந்தவர்கள். அந்த காவிரிக்கரை ஓரமாகவே வளமான நன்செய் நிலங்களையும் புன்செய் நிலங்களையும் உடையவர்கள். மிகப்பெரிய கிராமத்தின் முக்கியமான விவசாயிகள். சோழ தேசத்திலிருந்து வீரர்கள் படையெடுத்து மேலை சாளுக்கியம் நோக்கி வரிசை வரிசையாக மலையேறி இறங்குவதை பார்த்து பிரமித்து போனவர்கள். 3 லட்சம் சோழ வீரர்கள் உள்ளே நுழைய எந்த எதிர்ப்பும் காட்டாமல் வாளை உருவி தரையில் போட்டு தலைப்பாகையை காலின் கீழ் போட்டு கை கட்டி கொண்டு நின்றவர்கள். என்னால் தலைப்பாகையை அழித்துவிட்டு கை கட்டி கொண்டு நிற்க முடியாது என்று ஒரு மேலை சாளுக்கிய வீரன் கிராமத்து எல்லையை சோழத்து வீரர்கள் நெருங்கும் பொழுது வெறியோடு வாள் உலர்த்தி போக 20 அம்புகள் அவனை துளைத்து கீழே போட்டன. முதலில் நுழைந்த சோழ இளவரசர் ராஜேந்திரர் உடனடியாக அம்புகளை எடுத்து அவனுக்கு முதலுதவி செய்ய சொன்னார். சோழ தேசத்து வைத்தியர்களால் அந்த அம்புகள் வேகமாக எடுக்கப்பட்டன. இரத்தப்போக்கும் நிறுத்தப்பட்டது. ராஜேந்திரன் அருகே வந்து எப்படி இருக்கிறது உடல்நிலை என்று விசாரித்த பொழுது அவன் பலம் முழுவதையும் சேர்த்து தூ என்று துப்பினான். ராஜேந்திரனின் நெஞ்சில் எச்சில் தெரித்தது. அருகிலுள்ள சோழ வீரன் வாளை உருவி வேகமாக அவன் நெஞ்சில் சொருகினான். ராஜேந்திரன் அவனை கடிந்து கொண்டார். ஆனாலும் அவன் மரணம் மேலை சாளுக்கியரிடம் மிக வேதனையாக பேசப்பட்டது. பாட்டாகவே பாடப்பட்டது. தோல்வியை மரியாதையாக ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்று நினைத்தேன். உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வரவில்லை. நீங்கள் தோல்வியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்னால் ஏற்றுக்கொள்ளும்படி சோழ வீரர்கள் உங்களை நிர்பந்திப்பார்கள். ராஜேந்திரர் சொல்லிவிட்டு போனார். அவர் பேசியது எல்லோருக்கும் புரிந்தது. இளவரசர் ராஜேந்திரன் அகன்றதும் சோழ வீரர்கள் வெறியாட்டம் ஆட ஆரம்பித்தனர். எல்லோரையும் பிரம்பால் அடித்தனர். பெண்களை வரிசையாக நிற்கச் சொன்னார்கள். பெண்களிடமிருந்து குழந்தைகளை பிடுங்கி எறிந்தார்கள். எங்கும் கூக்குரலும் அழுகுரலும் கேட்டன. அதட்டி அடக்கினார்கள். பெண்களிடமிருந்து எல்லா நகைகளையும் கழற்றி எடுக்கச் சொன்னார்கள். வீட்டுக்குள் வைத்திருக்கின்ற விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போனார்கள். குறிப்பாக கலப்பைகளின் மீது சோழ வீரர்களுக்கு மிகுந்த காதல் இருந்தது. ஆடுகளும் மாடுகளும் சோழர் தேசம் நோக்கி திருப்பப்பட்டு விட்டன. 10 நாட்கள் அங்கு தங்கியிருந்த சோழ வீரர்கள் மறுபடியும் வடக்கு நோக்கி குடகுமலையை நோக்கி போகத் துவங்கினர். கிராமம் வெறிச்சோடி போயிற்று. அங்கு ஒரு துள்ளலும் இல்லாமல் போயிற்று. சோழ வீரர்கள் வடக்கு நோக்கி கங்க நாட்டின் வழியாக நுளப்பாடி நோக்கி போனார்கள்.
பாதிக்கப்பட்ட பெண்கள் சிலர் தலைக்கு தீ வைத்து பற்றி எரிய இறந்து போனார்கள். ஏன் என்று யாரும் விசாரிக்கவில்லை. எல்லோருக்கும் தெரிந்தே இருந்தது. எடுபிடி வேலைக்கு நான்காவது வர்ணத்தினை சோழ வீரர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த நான்காவது வர்ணத்தினர் கேட்டுக்கொண்டதற்கிணங்கி சாளுக்கிய வீரர்களை நான்காவது வர்ணத்தாருக்கு எடுபிடிகளாக நியமித்தார்கள். குதிரையை கழுவவும், புல்லை பிடுங்கி போடவும், காடு வெட்டி பாதையை சமைக்கவும், சேற்றில் மாட்டிக்கொண்ட வண்டியை தள்ளவும், சாமான்களை இறக்கவும் ஏற்றவும், கூடாரம் அமைக்கவும் சாளுக்கிய வீரர்களை உபயோகப்படுத்தி கொண்டார்கள். காலில் விலங்கு மாட்டியே நடமாட வைத்தார்கள். உரத்து பேசுகின்ற சாளுக்கிய வீரர்களை சோழ வீரர்கள் 3 பேர் சூழ்ந்து கொண்டு சவுக்கால் விளாசினர். சிலரை அடித்தே கொன்றார்கள். தகடகை பாடி நாடு வரையிலும் ஜெயித்துவிட்டு திருவொற்றியூர் காஞ்சிபுரம் வழியாக படைகள் சோழ தேசத்திற்கு வந்துவிட்டன. திருவொற்றியூரில் ராஜேந்திரர் உட்கார்ந்து விட்டார். ஏனென்று விசாரித்த பொழுது அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் அவ்வளவாக ஆகாது என்பது தெரிய வந்தது. திருவொற்றியூர் நகரத்தில் கடற்கரை ஓரம் மிகப்பெரிய திறந்த வெளிச்சாலை அமைத்து அதில் ஆடு மாடுகளை அமைப்பது போல் சாளுக்கிய வீரர்களை வைத்திருந்தார்கள். அதே நேரம் கதவை பூட்டாதது போல விட்டு விடுவார்கள். தப்பித்து போகிறவர்கள் போகட்டும் என்று விட்டு விடுவார்கள். நீயும் தப்பித்து போவதுதானே என்று போகாதவர்களை உலுக்கி கூட கேட்பார்கள். தப்பித்து எங்கே போவது என்று சாளுக்கிய வீரன் சோழ வீரனை கேட்டான். ஏன் உன்னுடைய கிராமத்திற்கு போகலாமே என்று அவன் பதில் சொன்னான். அங்கு என் மனைவியும் மகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். என் மகளையும் மனைவியையும் என்னால் காப்பாற்ற முடியவில்லை, காப்பாற்ற முடியவில்லை என்று அவர்கள் மனதுக்குள் பேசிக்கொண்டிருப்பார்கள். படியேறியதும் முதலில் அதைத்தான் சொல்லுவார்கள். நீ ஒரு ஆண் பிள்ளையா, நீ ஒரு வீரன்தானா என்று கேட்பார்கள். 3 லட்சம் வீரர்கள் கிராமத்திற்குள் நுழைந்து சூறையாடுகிற பொழுது எந்த ஆண் பிள்ளை என்ன செய்துவிட முடியும்? சாளுக்கிய வீரன் கேட்டுவிட்டு தலையை குனிந்து கொண்டான். எங்களோடு சோழ தேசம் வந்து விடுகிறாயா என்று கேட்க சாளுக்கிய வீரன் சரி என்று தலையசைத்தான். பிறகு திறந்த வெளிச்சாலையில் கதவுகள் பூட்டப்படவில்லை. அதற்கு பிறகுதான் ராஜேந்திரர் வந்து, ஒருவேளை நீங்கள் என்றேனும் ஊருக்கு போக விரும்பினால் சிறிது பணமும் தானியங்களும் தரப்படும் என்று அறிவித்தார். அப்பொழுது சிலர் மேலே சாளுக்கியம் நோக்கி நகர்ந்தனர். போகாதவர்களுக்கு ஒரு முக்கியமான பணி இருக்கிறது என்று ராஜேந்திரர் சொல்ல என்ன என்று எல்லோரும் கேட்டனர். கோவில் பற்றி விவரிக்க பல பேர் அதை சோழ தேசத்தை பார்க்கவும் கோயிலை பார்க்கவும் ஆசைப்பட்டனர். வழியில் உள்ள சில தகவல்களை எல்லாம் தலங்களையெல்லாம் கூட தரிசித்து கொண்டே போகலாமா என்று ஒரு வீரன் கேட்க, அதைவிட அற்புதமான வேலை வேறென்ன இருக்கிறது? நீங்கள் கைதிகள் அல்ல. எல்லோர் கால்களிலும் இருக்கும் விலங்குகளையும் எடுத்து விடுங்கள். நீங்கள் மூர்க்கமாய் பேசினால் ஒழிய உங்களை சோழ வீரர்கள் எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார்கள். நீங்கள் 10,000 பேர் கொண்ட குழுவாக கோவிலுக்கு போகலாம். அப்படியே சோழ தேசம் நோக்கியும் பயணப்படலாம் என்று ராஜேந்திரர் தெரிவித்தார். சோழ தேசத்தின் செழிப்பு பிரமிப்பாக இருந்தது. அதன் நாகரீகம் வியக்கத்தக்கதாக இருந்தது. பெரிய வயலில் 16 ஜோடி காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக உழுவதற்கு கலப்பையும் கட்டி அந்த இடத்தை 3 நாட்கள் உழுதார்கள். நீர் தேங்க வைத்தார்கள். உழும் கலப்பை வேறாக இருந்தது. மிக கவனமாக ஓட்ட வேண்டியிருந்தது. வெறும் மண் கிளறுகின்ற கலப்பைகள் இல்லை, ஆழ்ந்து மண்ணை புரட்டி போடுகின்ற கருவிகள். இன்னும் மிகப்பெரிய அதிசயம் அதிகாரிச்சிகள் பெண்களுக்கு சோழ தேசம் கொடுத்திருக்கின்ற அதிகாரங்கள், அதை அவர்கள் நிர்வகிக்கும் முறை. அதைவிட அதிசயம் தேவரடியார்கள் அவர்களுக்கு சோழ தேசம் கொடுக்கின்ற மதிப்பு, அவர்கள் ஆடுகின்ற ஆட்டம், பாடுகின்ற பாட்டு, பேசுகின்ற பேச்சு, சிரிக்கின்ற சிரிப்பு என்று எல்லோருக்குமே எல்லாமுமே ஆச்சரியமாக இருந்தன. மேலை சாளுக்கியத்தில் பெண்கள் இத்தனை உற்சாகமாக சிரித்ததே இல்லை. ஒரு வகையில் சோழ தேசம் வந்ததும் நல்லதாக போயிற்று. நூற்றுக்கணக்கான விஷயங்களை தெரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு பெரிய நாகரிகத்தோடு பழக்கம் ஏற்பட்டு விட்டது. ஆனாலும் அவ்வப்பொழுது ஊர் ஞாபகம் வந்து வாட்டியது. அவர்கள் கிராமத்தின் செழுமை கண்முன் வந்து நின்றது. பெண்களும் பிள்ளைகளும் மனக்கண்ணில் தோன்றினர். தேவரடியார்களுக்கு தனியாக குடியிருப்புகள் கட்டியிருப்பதும் ஆச்சரியமாக இருந்தது. தொடர்ந்து பல குடியிருப்புகள் கட்டப்பட வேண்டும் என்றும் பல தேவரடியார்கள் வந்து குடியிருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டது. அந்த வீரர்கள் பிரிக்கப்பட்டார்கள். அந்த 6 வீரர்களும் தேவரடியார்களின் இல்லங்களை கட்டுவதற்காக நியமிக்கப்பட்டனர். அவர்களை ஒரு சிற்பியிடம் ஒப்படைத்தார்கள். சிற்பி அவர்களோடு தேவரடியார்கள் இருக்கும் இடத்தை நோக்கி போனான். தொலைவே வடக்கே நகரத்தின் எதிர்ப்புறத்தில் எக்காள சத்தம் கேட்டது. முரசுகள் முழங்கின. சிற்பிகள் உற்று கவனித்துவிட்டு இளவரசர் வருகிறார் என்று கூறினர். மறுபடியும் எக்காளம் முழங்கியது. அரசரும் வருகிறார் என்று சொன்னார்கள். சாளுக்கிய வீரர்கள் பரபரப்பானார்கள். ஏன் 2 பேரும் இந்த இடம் நோக்கி வருகிறார்கள் என்று கேட்டுக்கொண்டனர். அந்த எக்கால சத்தம் கேட்டு தேவரடியார் பெண்கள் வெளியே வந்தார்கள். அவர்களை மேலை சாளுக்கிய வீரர்களின் விழிகள் உயர்ந்து பார்த்தன. அந்த பெண்கள் ஒருவரை ஒருவர் கட்டிக்கொள்வதும் கொஞ்சிக் கொள்வதும் கைகோர்த்து பேசிக்கொள்வதும் 100 ஆண்கள் சுற்றி பார்க்கிறார்கள் என்று தெரிந்தே கைகோர்த்து தட்டாமாலை சுற்றுவதுமாய் செய்து கொண்டிருந்தார்கள். அடக்கம் வேண்டும், அடக்கம் வேண்டும் என்று ஒரு உபசேனாதிபதி கத்திக் கொண்டிருந்தான். அவனை யாருமே லட்சியம் செய்யவில்லை. சிற்பிகளை வரவேற்று சிற்பிகளோடு சந்தோஷமாய் தேவரடியார்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். வீடுகள் சரி செய்யப்பட வேண்டும் என்றும் இன்னும் வீடுகள் கட்டும் பொழுது பல குறைகளை நீக்கச் செய்ய வேண்டும் என்றும் பேசிக்கொண்டிருந்தார்கள். சிற்பிகள் தலையாட்டி கொண்டிருந்தார்கள். அரசரின் வருகை பற்றியும் இளவரசரின் வருகை பற்றியும் அங்கு உள்ளவர்களுக்கு அந்த நேரம் மறந்தே போயிற்று. Thanks for வாட்சிங். Please subscribe.